காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று தொன்னூற்று ஒன்பது. விருந்து உபசாரம் எப்படி? அவனவனும் ஸ்வயம் பாகம் என்றால் அதிதி சத்காரம் விருந்தோம்பல் எப்படி பண்ணுவது? அதையும் பெரிய தர்மமாக சொல்லி இருக்கே என்றால் வருகிறவனுக்கும் அவனே சமைத்துக் கொள்வதற்கான பண்டங்களை கொடுத்துவிட்டாலே அது சத்காரம்தான். இப்போது துர்லபமாக எங்கேயோ இருக்கப்பட்ட ஸ்வயம்பாகிகள் இப்படித்தானே தாங்களே சமைத்துக் கொள்கிறார்கள். இதையும் அதிதி பூஜையாகத்தான் சொல்லியிருக்கிறது. இப்படி யாத்ரீகர்களுக்கு சமைத்த அன்னமாக போடாமல் மாவு, சர்க்கரை முதலான சரக்குகளை மட்டும் தருவதை வடக்கே சதாவிருத்தி என்றே சொல்வார்கள். அவர்கள் சமைத்து போட்டாலும் ஏற்றுக்கொள்ளாமலே இப்படி சதாவிருத்தி தான் வாங்கிக் கொள்வார்கள். நம்மடத்திலும் கூட சாப்பிடுவதில்லை. ஆட்டா மாவு, நெய் முதலியன கொடுத்தால் மட்டும் வாங்கி கொண்டு போய் தாங்களே சமைத்துக் கொள்வது என்று அநேக தேசாந்திரிகள் இருக்கிறார்கள். ஆகையால் ஸ்வயம் பாக்கத்தால் விருந்தோம்பல் போய்விடுகிறதென்று நினைக்க வேண்டாம். அப்படி நம் கையால் கொடுத்து நேரே அவர்கள் குஷியில் போகணும். அதுதான் உபச்சாரம் என்று சென்டிமெண்ட் இருந்தால் பால் அல்லது மோரும் பழமும் கொடுக்கலாம். பழைய நாளில் திருடனுக்கு கூட பால் சாதம் போட்டுவிட்டால் அப்புறம் அவன் திருட மாட்டான். நல்லெண்ணத்தை வளர்ப்பது பால். இப்போது பால் சாதமாக இல்லாமல் பாலோடு பழமாக கொடுக்கச் சொல்கிறேன். ஸ்கூலுக்கு போகிறவர்கள், ஆஃபீஸ் போகிறவர்கள், ரிட்டையர் ஆனவர்கள் ஆகிய எல்லாருமே, புருஷர்களை சொல்கிறேன், இப்படி கால் மணியில் தயாரிக்கும்படியான சமையல் தெரிந்து கொண்டு அவரவர் பண்ணி சாப்பிட்டு கொள்ள வேண்டும்.